ஆசிரியர் பாதகர் எல்லாம் ஆயிரம் வரும் வரும் வரும். ஆடலுடன் ஆடலை கேட்டு சுகம் சுகம் சுகம்.
பாடலை கேட்டு ரசிப்பதிலே நான் கெந்தா ஒரே மாதிரி ஒரே கலர்.
நான் வெள்ளிமலையிலிருந்து வருகின்றேன். எனது பெயர் கந்தவேடன். என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சி. காலையில் அன்னை தந்தைகளை வணங்கினேன்.
அதுக்காக எந்த நேரமும் மேலேயே வா பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் எங்க அன்னைமார்கள் ஏழு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க பாத்துக்கிடுவாங்க.
சரி, அவங்க பாக்கலன்னு சொல்லிட்டாங்களே,
என்னுடைய காவல்ல நீங்க குறை சொல்றதை விட்டுட்டு உங்க வேட்டை முத ஒழுங்கா பாருங்க.
என் வேட்டையெல்லாம் சரியா தாங்க இருக்கு.
அதே போல என்னுடைய காவலும் சரியாதான் இருக்கு.
அப்புறம் சீக்கிரம் கொடுங்க.
இல்லாத எப்படி கொடுங்கன்னா இல்லாத எப்படி கொடுக்க முடியும்?
நான் அப்ப வாங்க போவோம்.
இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. நீங்க தேடி வந்த மானம் இல்ல, ஒரு மறையும் இல்லை. அதனால கூட்டிட்டு போய் வேட்டையாட வந்தவர் கனவென்றுதான் உரைத்தார். மனம் படைத்தேன்
நினைப்பதற்கு நான் உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு உன்னை மணப்பதற்கு.
வந்தாய் என்றாயே, வா மகனே என்றாயே, தந்தாய் எனக்கு தமிழை சரம் சரமாய் தொடுத்து, உன்னை மறப்பேனா, உன்னை பாடாதிருப்பேனா? என்னைத்தான் எரியும் நெருப்பு நிலை போட்டாலும் என்றும் அழியாதிருப்பேன் என்று சொல்லக்கூடிய வகையிலே வள்ளுவன் வாக்கிலே பிறந்து கம்பனின் கைகளிலே தவழ்ந்து கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நேராய் கல்லுக்குள் சிலையாய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்குள் நாமாய் வாழ்ந்திருக்கக்கூடிய வகையிலே தமிழ் தமிழ் என்றால் அது அமிழ்து அமிழ்து என்று உருவாகுமா? அப்பேற்பட்ட வகையிலே தமிழைச் சேர்ந்தவர்கள் தாங்கள் யார், எங்கிருந்து வருகின்றீர்கள், என்ன காரணத்துக்காக வந்திருக்கின்றீர்கள் என்று கேட்ட காரணத்தினாலே முதலில் உங்களுக்கு என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொள்கின்றேன். நான் யார், எங்கிருந்து வருகின்றேன், என்ன காரணத்துக்காக வந்திருக்கின்றேன் அப்படிங்கிற விஷயத்தை இதோ எடுத்து சொல்றேன், கேளுங்க. என்மாள் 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 புவிமிதில் அழகான மானன்று குணத்தினில் புகழ்ந்தது நிஜம்தானம்மா, ஐந்தையில் பொக்கிஷம் அதுதானம்மா.
என்மான் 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 என்மான்
இலக்கிய புகழ் பாடும் நிலத்தானம்மா,
இலக்கிய புகழ் பாடும் இளந்தாடமா.
இலக்கிய புகழ் பாடும் நிலத்தானம்மா, இதற்கு குறும் என்பதொரு வரலாறமா,
இதற்கு குறிச்சி என்றொரு வரலாறமா,
கற்பனை கட்டாத காவியமா,
கற்பனை கெட்டாத காவியமா,
கற்பனை கட்டாத காவியமா, கருத்துக்கு நிகரான ஓவியமா, அழகுள்ளமா எனதாசைமா,
இது அழகுள்ளமா எனதாசைமா.
சொல்கள் அது வந்தது நல்ல தோழமை உணர்வென்று அது கொண்டது,
நல்ல தோழமை உணவின்றி வழி சொன்னது,
மனசுக்கு இதமான மகத்துவமா,
மனசுக்கு இதமான மகத்துவமா,
மனசுக்கு இதமான மகத்துவமா, மகிழ்வுடன் கொண்டு செல்லும் ஓவியமா, என்னை யார் என்று எண்ணிவில்லை நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய்,
நான் அவள் பேருக்கின பாடும் குயில் அல்லவா,
என் பாடல் அவள் தந்த வழி அல்லவா. ஆடுகிற பாடலை கேட்டு ரசிப்பது நீதான் சுகம் சுகம் சுகம். ஆசிரியர் பாடல்கள் எல்லாம் ஆயிரம் வெல்லும் வரும் வரும் வரும். ஆடலுடைய பாடலை கேட்டு சுகம் சுகம் சுகம்.
பாடல் கேட்டு ரசிப்பதிலே கெந்தா ஒரே மாதிரி ஒரே கலர்.
நான் வெள்ளிமலையிலிருந்து வருகின்றேன். எனது பெயர் கந்தவேடன். என் தந்தை பரமவேடன், தாய் பார்வதி வேடச்சி. காலையில் அன்னை தந்தையரை வணங்கினேன். அதன் பிறகு அடிவாரத்தில் கண்டேன் ஒரு மானை, கொண்டேன் அதன் மீது காதல். ஓடோடி வந்தமான் உங்கள் வனத்துக்குள் நுழைந்து விட்டது. தாங்கள் அனுமதி அளித்தால் என்னுடைய குட்டியை கைப்பிடிக்க வந்திருக்கேன். நான் விரட்டி வரல, துரத்தி வரல, தேடியும் வரலங்க. உங்க சம்மதத்தோட சின்ன குட்டிய, செவத்த குட்டிய, சிங்கார குட்டிய, அழகான குட்டிய, அற்புதமான குட்டிய, சும்மா சொட்டமான குட்டிய கைப்பிடிக்காம வந்திருக்கேன். நீங்க சம்மதம் கொடுப்பீரா?
வேடுவரை தாங்கள் வேட்டையாடுகிற வேளையிலே ஒரு மானை கண்டதாகவும் அதை கைப்பிடியாக பிடிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்திருக்கீங்க. நீங்க கைப்பிடியாக பிடிக்கணும் நோக்கத்தோட வந்த மானுங்க இருந்துச்சு அப்படின்னா வாங்க விடுவர. நீங்க கைப்பிடியாக பிடிக்கணும்னு நீங்க நோக்கத்தோட வந்த மானுங்க தான் இருக்கு, தாராளமாக நீங்க பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்க கைப்பிடியாக பிடிக்கணும்னு நினைப்போட வந்த மானே இங்க இல்ல. இல்லைன்ற பொழுது இல்லாத ஒரு மானை எப்படி நீங்க புடிச்சிட்டு போவீங்க?
அப்படி வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்ணலாமாங்க?
யாரு வச்சுக்கிட்டு வஞ்சகம் பண்றா?
அடுத்தவர்களுக்கு ஆசைப்படலாமா?
நான் எதுக்குங்க அடுத்தவங்க பொருள் ஆசைப்படுறேன்னு சொல்லுங்க.
விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்னு இருக்காங்க.
நீங்க தான் இல்லாத மானம் இருக்கு நீங்க சொல்றீங்க, அதுக்காக இருக்கிற மானம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் இல்ல இல்லாத மானம் தான் இல்லைன்னு சொல்ல முடியுமா?
இடம் உங்க இடம் உங்க இடம் தானே, வாங்க உள்ள வந்து காட்டுங்க.
என்னுடைய இடம் தான். சரி,
என் குட்டியை நான் பிடிச்சுக்கிறேன்.
நம்பிக்கை முத முக்கியங்க.
நம்பிக்கையோட தாங்க நான் வந்திருக்கேன்.
நம்பி
எப்படியும் இந்த குட்டியை பிடிக்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
அதே நம்பிக்கையோட தாங்க மான நானும் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏன்னா முயன்றிடு முனைந்திடு வெற்றி பெற்றிடு அப்படின்னு இருக்காங்க. முயற்சியே திருவினையாக்கும். ஏன்னா முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு இருக்காங்க. முயற்சி இருக்கணும். முயற்சி மட்டும் இருந்தா பத்தாதுங்க, அதற்குரிய பயிற்சியும் இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வகையிலே இந்த குட்டியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வந்திருக்கேன். ஏன்னா முயலும் வெல்லும் ஆமையும் வெல்லும். முயலாமை வெல்லுமா? வெல்லாது. ஒருபோதும் முயலாமை வெல்லாது. அதனால முயற்சி இருக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தால முயற்சியோட இந்த குட்டியை பிடிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குங்க.
நம்பிக்கை இருக்கு.
ஆமா, சீக்கிரம் சீக்கிரம் கொடுத்துட்டு நான் பாட்டு கொண்டுட்டு போயிருவேன்.
ஏன்னா மானை பார்த்தீங்க. சரி சரி, அப்படியா?
தோல்ல கூட தூக்கி போட்டு போயிருவேன். ஆமா,
மானை பார்த்த உடனே மானை எப்படி பிடிப்பது, எந்த நேரத்தில் பிடிப்பது, மானை எப்படி எல்லாம் பிடிப்பது அப்படின்னு ஒரு குறிக்கோள் வகுத்து மானை பார்த்துருந்தீங்கன்னா மானை நேரம் பிடிச்சிருக்கலாம், ஒரு வலை வச்சு பிடிச்சிருக்கலாம்.
அதாங்க சொல்றேங்க, கைப்பிடிக்கணும்னு வந்திருக்கேன் அப்படின்னு.
அதான் கைப்பிடிக்கணும்னு வந்திருக்கீங்க. அது சரி, நீங்க துரத்தி வரல, தேடி வரல, விரட்டி வரல, கைப்பிடியாக பிடிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோட வந்திருக்கீங்க.
சரி,
ஏன் கைப்பிடியாக பிடிக்கணும்ன்ற நோக்கத்தோட வந்திருக்கீங்க? ஏன் விரட்டி வந்திருக்கலாம் இல்லையா?
என்னோட என்ன வேணா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எண்ணங்கள் இருக்கும் இல்லையா?
ஆஹ்
அது மாதிரி என்னுடைய எண்ணம் அப்படி.
ஏன் துரத்தி வந்திருக்கலாம் இல்லையா?
துரத்துல இது எனக்கு வேணாம் அப்படின்னா நான் துரத்தி விட்டு போகட்டும் அப்படின்னு.
சரி, ஏன் அதே மானை நீங்க வலை வச்சு பிடிச்சிருக்கலாம், ஒரு குழி தோண்டி பிடிச்சிருக்கலாம், கையில வச்சிருக்கீங்களே கணை சிலிமுகம், அக்கணையை காட்டி மானை பிடிச்சிருக்கலாம்.
எனக்கு வேணும். ம், சரி,
அக்கணையின் திறமை என்ன? அக்கணை நீட்டினால் எதிரில் எப்பரும் இழுக்கக்கூடிய காந்த சக்தி கொண்டவை சொல்லி இப்படி காட்டினால் போதும் எதையும் செய்து காட்டக்கூடிய தன்மை இதற்கு உண்டு. அப்படி மானத்தை காட்டி நீங்க மானை பிடிச்சிருக்கலாம். அதுவும் இல்லையா, ஒரு மானை காட்டி கூட மானை பிடிச்சிருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு இல்லாத இடத்துல மானை தேடி வந்துக்கிட்டு மானை நான் கைப்பிடியாக பிடிக்கணும் அப்படின்னு வந்திருக்கேன் அப்படின்னா என்ன?
அருமையா சொன்னீங்க. வலை விரிச்சிருக்கலாம் அப்படின்னு. இந்த குட்டிக்கு நான் வலை விரிச்சிருப்பேங்க.
உம்
மான் முன்னோட நான் பின்னோட ஓடி வரும் பொழுது வேகமா ஓடி வந்த வேகத்துல இந்த குட்டி, சின்ன குட்டி, அரியா குட்டி, தெரியா குட்டி இந்த வலையில மாட்டிக்கிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேச்சுக்கு எப்படியாவது இந்த வலையை விட்டு நம்ம தப்பிச்சு போகணும் அப்படின்னு இந்த குட்டி நினைச்சு இங்கும் அங்கும் அப்படி இழுக்கும். தப்பிக்கக்கூடிய நேரத்துல அப்படி இழுக்கும் பொழுது இங்க கீழே என்ன இருக்கு? கல் இருக்கு, முள் இருக்கு, செடி இருக்கு. இதுல இங்கும் அங்குமா இழுக்கும் பொழுது இந்த குட்டி மேல ஒரு முள்ளு கீறி இது உடம்புல இருந்து ரத்தம் வந்துருச்சு அப்படின்னா, அதுல ஒரு கீறல் ஏற்பட்டுச்சுன்னா என் மனசு தாங்குமா?
அதுக்காகத்தான் இந்த குட்டிக்கு நான் வள விரிக்கல. இதுக்கு கீறல் ஏற்பட்டு விடக்கூடாதுங்கிற காரணத்துக்காக குழி வெட்டியிருப்பேன். குழியை வெட்டி வச்சு இந்த மாடு வேகமா ஓடி வந்து அந்த குழிகளை தொப்பக்கட்டின்னு கீழே விழுந்து அதுக்கு ஏதாவது கால் ஒடிச்சு போச்சுன்னா என் மனசு தாங்குமா? நல்லா இருக்கும்போதே நாலு பேர் மதிக்க மாட்டாங்க. கால் ஒடிஞ்ச உடனே என்ன ஆகும்? யாராவது மதிப்பாங்களா? அதனால காலை எதுவும் உடைத்து விடக்கூடாது, அது உடம்புல ஏதாவது ஊனமேற்று ஏற்படக்கூடாதுங்கிற காரணத்துக்காகத்தான் இதுக்கு குழி வெட்டலை. சரி, சிலையை வச்சிருப்பேன், ஒரு மான் சிலைய. இந்த மான் வேகமா ஓடுது. ஆக அங்க நமக்கு ஒரு மான் நிக்குது. அவன் பக்கத்துல வந்து பார்த்து வேகமா வந்து பக்கத்துல வந்து பார்த்து போட்டு ஆஹா இது பொய்மானா இருக்கே அப்படின்னு சொல்லி இது ஏமாந்துருச்சுன்னா என் மனசு தாங்காமா, இந்த குட்டியை ஏமாறலாமோ ஏமாற விடலாமா அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் நான் சிலை வைத்து பிடிக்கவில்லை. எப்படியும் இந்த குட்டியை உங்க சம்மதத்தோட கைப்பிடிக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காகத்தான் வந்திருக்கேன். சீக்கிரம் சம்மதம் கொடுப்பீரா?
நல்லதொரு விஷயம், அழகா சொன்னீங்க. நீங்க சொன்ன விஷயங்களை நான் ஏத்துக்கிறேன். ஆனா மான் இங்கதான் இருக்குன்னு சொல்றீங்க பாத்தீங்கன்னா, அதை மட்டும் என்னால ஏத்துக்கிறவே முடியாது. ஏன்னா வராத மான வரலைன்னு தான் சொல்ல முடியும், பார்க்காத மான பார்க்கலைன்னு தான் சொல்ல முடியும், இல்லாத மான இல்லைதான் சொல்ல முடியும். என்னதான் ஆகாயத்தில் பறவை பறந்தாலும் அதற்கு ஆகாரம் பூமியில் தான் அப்படிங்கிறது அந்த பறவைக்கு தெரியும். ஒற்றுமையாக வாழ காக்கிக்கு தெரியும், ஒழுக்கத்தை பற்றி புறாவுக்கு தெரியும், நன்றி மறவாதற்கு நாய்க்கு தெரியும், பொறுமை பற்றி கழுதைக்கு தெரியும், குரங்குக்கு பிடிவாதத்தை பற்றி தெரியும், பார்வை பற்றிகளுக்கு வேங்கைக்கு தெரியும், வேகமாய் ஓடுவதற்கு குதிரைக்கு தெரியும், அன்பை பற்றி ஐவர்த்தனுக்கு தெரியும், தந்திரத்தை பற்றி நரிக்கு தெரியும், பாம்பு படம் எடுத்து ஆடுவதற்கு தெரியும், ஆமைக்கு அமைதி பற்றி தெரியும், எருதுக்கு உழைக்க தெரியும், எறும்புக்கு சுறுசுறுப்பாக இருக்க தெரியும், மயிலுக்கு ஆட தெரியும், குயிலுக்கு கூவ தெரியும், மழை காற்று வெள்ளம் இடி மின்னல் புயல் இவைகளை பற்றி ஆகாய பூமிக்கு தெரியும். ஆனால் நீங்க கைப்பிடியாக பிடிக்கணும் நோக்கத்தோட வந்த மான் இங்க இருக்கா இல்லையன்றது எனக்கு தானே தெரியும். அப்ப அதை நீங்க ஏத்துக்கணும் இல்லையா?
அது தெரியும், இது தெரியும், அதுக்கு அப்படி தெரியும், இதுக்கு இப்படி தெரியும், எல்லாம் சொல்றீங்க.
ஆஹ்
ஆனா அடுத்த ஒரு பொருளை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரியலையே.
ஆஹ் நீங்களும் நான் அப்படி புடிச்சிருப்பேன் இப்படி புடிச்சிருப்பேன் நீங்களும் சொல்லத்தான் செய்யறீங்க. ஆனா இல்லாத ஒரு மானம் இருக்குன்னு சொல்லி நீங்க கைப்பிடியாக பிடிக்கணும்னு வந்திருக்கீங்க.
நான் ஏங்க இல்லாத மான இருக்குன்னு சொல்லணும்?
அதை மட்டும் என்னால எப்படி ஏத்துக்கிற முடியும்? அதே போல நான் எங்க இருக்கிற மானம் இல்லைன்னு சொல்லணும்?
அப்ப வாங்க உள்ள வந்து காட்டுங்க.
எதுக்கு உள்ளக்க போகணும்? நான் தான் மானம் இல்லைன்னு இருக்கிறேன்.
ஏன்னா இடம் உங்க இடம், இங்க மேடு எங்க இருக்கு, பள்ளம் எங்க இருக்கு, வாக்கியம் எங்க இருக்கு, வரப்பு இருக்கு, உங்களுக்கு தான் தெரியும்.
ஏங்க என்னுடைய இடம் தான், மேடு எங்க இருக்கும் பள்ளம் எங்க இருக்கும்.
வாங்க காட்டுங்க.
அதே போல மானம் நீங்க தேடி வந்த மானுங்க இருக்கா இல்லையான்றது எனக்கு தானே தெரியும்.
அப்ப வாங்க காட்டுங்க.
எது மறுபடியும் மறுபடியும் வாங்க இடத்தை காட்டுங்கன்னு சொல்லக்கூடாது.
ஏங்க உங்க காவல் எப்படி இருக்கிறது?
எப்படி இருக்குன்னா கண்ணு
எப்படி காவ எப்படி காவல் காக்குறீங்க?
பறவை மேல நின்னு காவல்.
பரன் மேல நின்று காக்குறீங்க. அப்ப உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும்?
ஆமாங்க, மேல பறவைகள் எதுவும் வருதா, திணையை எது எச்சில் படுத்துதா அப்படின்னு பறவைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
மேல இருக்கும். ஆமா, மேலதானே இருக்கும்.
ஆமாங்க, சிரசு பிரதானம், கண்கள் பிரதானம், விழிகள் பிரதானம், இமைகள் பிரதானம்.
என்ஷான் உடம்புக்கு அந்த சிரசுக்கு பிரதானம், கண்களுக்கு பிரதானம், அந்த விழிகளுக்கு இமைகள் பிரதானம். அப்படி இமைகள் பிரதானமாக இருக்கும் பொழுது அந்த இமைகளையும் மீறி அந்த கண்ணுக்குள்ள தூசி விழுந்துருது இல்லையா? அது மாதிரி நீங்க உங்களுடைய பார்வை மேல இருக்கு, அந்த நேரத்துல கீழே நுழைவது உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதுக்காக எந்த நேரமும் மேலேயே வா பாத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக தான் எங்க அன்னைமார்கள் ஏழு பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க பாத்துக்கிடுவாங்க.
சரி, அவங்க தான் பாக்கலன்னு சொல்லிட்டாங்களே.
இல்லை என்னுடைய காவல்ல நீங்க குறை சொல்றதை விட்டுட்டு உங்க வேட்டை முத ஒழுங்கா பாருங்க.
என் வேட்டையெல்லாம் சரியா தாங்க இருக்கு.
அதே போல என்னுடைய காவலும் சரியாதான் இருக்கு.
அப்ப சீக்கிரம் கொடுங்க.
இல்லாததை எப்படி கொடுங்கன்னா இல்லாத எப்படி கொடுக்க முடியும்?
நான் அப்ப வாங்க போவோம்.
இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. நீங்க தேடி வந்த மானம் இல்ல, ஒரு மறையும் இல்லை. அதனால கூட்டிட்டு வேணாம். வேட்டையாட வந்தவர், வேட்டையாட வந்தவர், வேடுவர் நல்லவர், அக்கம் பக்கம் தேடி வெட்டப்படுறார், பச்சை புள்ள போல பயப்படுறார், சொந்தமான விட்டு இவர் புலம்பி தவிக்கிறார்.
இவர் சொந்தமான விட்டு இவர் புலம்பி தவிக்கிறாரு.
வேட்டையாட வந்தவர் வேடுவர் நல்லவர், கண்ணாலே பார்த்த இவர் கையாலே பிடிக்க எண்ணி மையாலே விரட்டி வந்து பொய்யான கோலத்திலே நையாண்டி பசையிலே நாலு பக்கம் ஓசையிட்டு பொய்யார ஆனமான ஒளிச்சட்டை தேடிக்கிட்டு ரொம்ப வெட்ட போட்ட வாழ குடிக்க வச்சு குதிக்கிறார் பாரு. ஆகிய தேடி வந்த மானம் இல்லை, ஒரு மறையும் இல்லை. ஆகியால் தாங்கள் இடத்துல ஒரு கேள்வி கேட்கலாம் நினைக்கிறேன். கேள்வி கேட்கலாமா?
கேளுங்கள் கேளுங்கள்.
கேட்கலாமா?
ம், பதில் கொடுப்பேன் கொடுப்பேன்.
கேட்ட பதில் கொடுப்பீங்களா? கொடுப்பீங்களா? சரி.
அதுக்கு தானே வந்திருக்கேன், கொடுக்கறதுக்கு தானே வந்திருக்கேன்.
ஆக அப்படியாங்க.
வாங்கிக்கோங்க நீங்க.
சரி. ஆகவே நீங்க தேடி வந்த மானிற்குரிய அங்க லட்சண அடையாளத்தை எடுத்து செப்புங்கள் பார்க்கலாம்.
எடுத்து செப்பேன், கேளுங்க. காயாத கானகத்தே நிதுலாவும்
காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத்தே நிதுலாவும் நற்காரிகே
காயாத கானகத்தே நின்றுலாவும் நற்காரிகையே.
மேயாதமா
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 இது மேயாதமா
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 மேயாதமா மேயாத மேயாத மன்னா
மேயாதமா மேயாதமா
மேவும் கனலிருந்து சந்தனமும் புழுகும் கமழும் நலமஞ்சனிருந்து சுழந்து பிறந்தவர் மேயாத மேயாத மன்னா காணக்குறவர் கண்மணி கணவள காணக்குயிலும் இவர் குரல் உயரும் மேயாதம்மா.
காணக்குறவர் கண்மணி என பல காணக்குறவர் நிகர் ஒரு புறம் அது மேயாதமா.
தேனோ பாகும் தினமாவும் தேனோ பாகும் தினமாவும் என்பதனால் ஒரு உள்ளொரு போதும் மேயாதம்மா.
தின்பதினால் ஒரு உள்ளது போது மேயாதமா.
சாகாத சாயாத சாயாத கொண்டிருந்தாலும் சாகாத கொண்டிருந்தாலும் அதுதான் தலைநிமிர்ந்து பாயாதமா. மாழ்வார கண்டதுண்டு ஒரு வாழ்வார கண்டதுண்டு பசும்பொன் போன்ற நறுமேனி புகழ்கிற புகழ் மாழ்வார கண்டதுண்டு வந்ததுண்டு கண்டதுண்டு. வள்ளி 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 வள்ளி, நான் மானை பிடிக்க வரவில்லை, உன்னைத்தான் உன்னைத்தான்.
அப்புறம் என்னைத்தானா? அண்ணா
ஆத்தங்கர ஓரத்திலே அன்று வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா,
அடே ஆத்தகரி ஓரத்திலே அன்றி வந்த உருவமா, அழகழகா ஆடை கட்டி பழக வந்த பருவமா.
நெத்திரவு வந்தவளா நிறைந்த இன்பம் தந்தவளா, நெத்திரவு வந்தவளா நிறைஞ்ச இன்பம் தந்தவளா, அவளா இவளா என நினைப்பதென்ன மனசிலே.
நெருப்பு நேற்றிரவு கிளிப்பிலே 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 போடு போடு போடு
தன பார்த்த மாப்பிள்ளையே பார்க்க வந்த சிரிப்பிள்ளை பட்டி காட்ட பார்த்து பார்த்து நினைப்பதென்ன மனசிலே.
அப்படி கிளிப்பிலே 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 ஐயா
அண்ணா அண்ணா
என்ன?
அண்ணா என்னாச்சு?
ஆ, சந்தைக்கு போறேன்.
எதுக்கு
ஆத்தா வையன் காசு காசு கொடு.
அவங்க டைமுக்கு வாங்கிட்டு
முருகனை வணங்குவோமா?
சாமியை கும்பிடு.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை.
ஐயோ அடிக்க போற. மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
மத்தள மேளம் முறை துடிக்க, மதிசங்கம் நின்றாங்கே உன்னை இசைக்க.
மத்தள மேளம் முரசொலிக்க
பரிசங்கள் எல்லாமோ இசை தொடுக்க
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன்.
கனவு கண்டே.
கைத்தலம் நான் பற்ற கனவு கண்டேன். அந்த கனவுகள் நனவாக உறவுகள் மனம் படைத்தேன்.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்.
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு. பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன். பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய்.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன்.
பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய். துள்ளி எழுந்து நான் தேறி நின்றேன்.
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்.
தோழி தூக்கத்தில் கனவென்றுதான் உரைத்தாள். மனம் படைத்தேன்
நினைப்பதற்கே நான்
உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு,
உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு.
உன்னை
வள்ளி, வேடனாகவும் வேடனாகவும் உம்மை ஆட்கொள்வதற்காக யாம் இங்கு வந்தோம். உமக்கு வேண்டிய வரங்களை கேள்.
முருகா, தரத்திலே இரண்டாம் தரமாக இருந்தாலும் தரத்திலே முதல் தரமாக வேண்டும். தெய்வயானை வள்ளி என்று அழைக்காமல் இன்று முதல் மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வானை என்று அழைக்க வேண்டும். முருகா.
நீ கோரிய வரத்தின்படியே இவ்வுலக மக்கள் அனைவரும் வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சமதன் என்று அழைப்பார்கள். உமக்கே முதலிடம் தந்தோம். நாடு செழிக்கும், நல்ல மழை பெய்யும். இந்த நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் எந்த வித நோய் நொடிகளுமின்றி சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று சௌபாக்கியமாக வாழ்வார்கள். அப்படியே வரம் தந்தோம்.
தேவரை போலொரு தியாகிகள் இனிமேல் நாம் காண்பது உண்டா என்று சொல்லம்மா, கண்ணீரில் கரைந்த கதை சொல்லம்மா. தேவரை போலொரு தியாகிகள் இனிமேல் நாம் காண்பது உண்டா என்று சொல்லம்மா, கண்ணீரில் நனைந்த கதை சொல்லம்மா.
முக்குளத்தில் பிறந்தரடி முத்தமிழை வளர்த்தரடி தேவர் மகான் முக்குளத்தில் பிறந்தரடி முத்தமிழை வளர்த்தரடி எக்குலமும் போற்றும்படி வாழ்ந்தாரடி கண்ணம்மா, எக்குலமும் போற்றும்படி வாழ்ந்தாரடி கண்ணம்மா. தேவரை போலவே தியாகிகள் இனிமேதான் காண்பது இருந்தா என்று சொல்லம்மா, கண்ணீர் நடைபெற கதை சொல்லம்மா. எங்கே எங்கே என்று தேடி, எங்கே எங்கே என்று தேடி, தேவர் இருக்கும் இடம் நாடி ஓடி ஓடி, எங்கே எங்கே என்று தேடி. ஆன்மீக தெய்வத்தை தேடி அன்பு மகன் தேவரை பாடி கலையெல்லாம் கற்று வந்தது யாரு? எங்கள் மாமாசு பொன்னி பிறந்திட்டார் பாரு, மாமாசு பொன்னி பிறந்திட்டார் பாரு. எங்கே எங்கே என்று தேடி தேவர் இருக்கும் இடம் நாடி ஓடி ஓடு, எங்கே எங்கே என்று தேடி. இருக்கிறார் தேவர் இருக்கிறார், இருக்கிறார் தேவர் இருக்கிறார், இதயங்களில் இருக்கிறார், மறவர் மக்களில் இருக்கிறார், தென்னாடுகளிலே இருக்கிறார், தேவர் தான் இருக்கிறார். ஆகிரரை என்ற ஆன்மீக சிங்கம் இருக்கிறார், எங்க ஆப்பநாடு மட்டும் மறவர் தெய்வமாயிருக்கிறார். தேவர் இருக்கிறார், தேவர் இருக்கிறார், தேவர் இருக்கிறார். இந்த நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து நாடகக்கலா ரசிகர் பெருமக்களுக்கும், இந்த நாடகத்தை சிறந்ததோர் அமைப்பாளருமாகிய அன்பு அண்ணன் வேலாயுதம் அவர்கள் சார்பாக இந்த நாடகத்துக்கு ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த வின்னர் சவுண்ட் சர்வீஸ் அன்பு நண்பர்களுக்கும், எங்களுக்கு விடியும் வரை ஒளிப்பதிவு செய்த அன்பு அண்ணன் மாயாகுலத்தைச் சேர்ந்த மாதவன் அண்ணா அவர்களுக்கும் எங்களது கிராமத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும்,
நாட்டு செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு நில வாழ வேணும்,
ஊரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஊர நல்ல வாழ வேணும்,
பட்டி பெருக வேணும், பால் வாழ உங்க வேணும்,
பட்டி பெருக வேணும், பால்வாட பொங்க வேணும்,
கொட்டி பெருக வேணும், ஞான தங்கமே ஒரு நிலம் பவமான
தோசமுடனே
ராஜாதி ராஜமுடனே லீலா ரூபமுனக்கு நித்ய சுப மங்களம். ஸ்ரீ சங்கரா சுவாமி நாமம் வாழ்கவே. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கு இறைவா போற்றி. அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி தனி பெரும் கருணை.
ஆமா, வந்தோம் கையை கட்டணோட தெரியும் அங்கிட்டு. அதுக்கப்புறம் எங்கிட்டு போனீங்கன்னே தெரியல.
எடுத்துருச்சு.
பத்து நிமிஷம்.